Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
Khadi கிரமோத்யோக்கின் வர்த்தகம் முதல் முறையாக 1.5 லட்சம் கோடி ரூபாயை தாண்டியுள்ளது என்று பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மன் கி பாத் எனும் மனதின் குரல் நிகழ்ச்சி மூலம் நாட்டு மக்களிடம் உரையாற்றி வருகிறார். 112வது மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, காதி கிரமோத்யோக்கின் வர்த்தகம் முதல் முறையாக 1.5 லட்சம் கோடி ரூபாயை தாண்டியுள்ளது. காதி வர்த்தகம் 400% அதிகரித்துள்ளது. அதிகரித்து வரும் காதி மற்றும் கைத்தறி விற்பனையால் புதிய வேலைவாய்ப்புகள் பெருகி வருகின்றன. இந்த துறையில் தொடர்புடைய பெண்கள் இதனால் அதிக அளவில் பயனடைந்து வருகின்றனர். உங்களிடம் நிறைய வகைகளில் துணிகள் இருக்கலாம், ஆனால் காதி துணிகள் இப்போது வரை இல்லை என்றால் இனி அதனை வாங்குங்கள் என்று பிரதமர் மோடி தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் போட்டிகளில் பங்கேற்றுள்ள நமது வீரர்கள் சர்வதேச கணித ஒலிம்பியாட் போட்டிகளில் சிறப்பாக பங்கு பெற்று 4 தங்கப்பதக்கங்கள் மற்றும் 1 வெள்ளிப் பதக்கம் வென்ற இந்திய மாணவர்களுடன் மனதின் குரல் ஒலிபரப்பின் போது உரையாடிய பிரதமர் அவர்களை பாராட்டினார். மேலும் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகாரம் பெற்ற அசாம் மாநிலத்தின் மொய்டாம்ஸ் குறித்து ஒவ்வொரு இந்தியரும் பெருமை கொள்ள வேண்டும். ஒவ்வொரு குடும்பமும் தங்கள் குழந்தை போதைப் பொருளின் பிடியில் சிக்கக்கூடும் என்று கவலைப்படுகிறார்கள். இப்போது அத்தகையவர்களுக்கு உதவ அரசாங்கம் ஒரு சிறப்பு மையத்தை திறந்துள்ளது. அதன் பெயர் மானஸ். போதைப் பொருளுக்கு எதிரான போராட்டத்தில் இது ஒரு மிகப்பெரிய படியாகும். சில நாட்களுக்கு முன்பு மானஸ் என்ற ஹெல்ப்லைன் மற்றும் போர்ட்டல் தொடங்கப்பட்டது என்று பிரதமர் மோடி தெரிவித்தார்.